அன்பானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே ஓசையா ஆறு பதினோராவது வசனம், யூதாவே உனக்கு ஒரு அறுப்பு காலம் நியமிக்கப்பட்டிருக்கிறது என்று ஆண்டவருடைய வார்த்தை ஒரு தீர்க்க தரிசனமாக வருகிறது. மேலே வசனங்களை பார்க்கும்போது மற்ற கோத்திரத்தார் எல்லாம் தவறான வழியிலே போய் கெட்டு போனார்கள். ஆனால் இந்த யூதாவுக்கு மட்டும் வருகிறது ஒரு அறுவடை காலம் என்று நமக்கு தெரியும். விதைக்கிற காலம் ஒரு கடினமாக இருக்கும், அறுவடையின் காலமும் கொஞ்சம் வேலைகள் கடினமாக இருந்தாலும் அதில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். நல்லா விளைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த பயிர்களை காணும் போதும், பிறகு அதை களஞ்சியத்தில் சேர்க்கும் போதும், அதை விற்பனைக்கு வரும்போதும், அது அதனுடைய விலை அதிகமாகும் போதும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், ஒரு சமாதானம், ஒரு அந்த உழைப்புக்கு கிடைத்த வெற்றி என்று விவசாயி கருதுவார்கள். அதுபோல இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம் என்னன்னா, யூதாவே துதிக்கிற என் பிள்ளையே, நீ இதுவரைக்கும் விதைச்ச, ஒருவேளை முழங்கால் போட்டு ஜெபத்தில் நீ விதைச்சிருப்ப, அல்லது ஆண்டவருக்காக செய்த காரியங்கள், திருச்சபைக்காக உன்னுடைய உழைப்பு, அதே போல நற்செயல்களை செய்கிற அந்த மாதிரியான காரியங்கள், இப்படி பல உண்டு. அதே போல ஜெபம் பண்ணிகிட்டே இருந்திருப்ப. இப்படி பல விதங்களிலே நீ அறுவடை, அதாவது பல விதங்களிலே நீ விதைச்ச. ஆனால் இன்றைக்கு உனக்கு ஒரு காலம் வருகிறது, உனக்கு ஒரு நல்ல நியூஸ் வருது. என்னன்னா, உனக்கு ஒரு அறுவடை காலத்தை ஆண்டவர் நியமிச்சு வச்சிருக்கிறாரா. அப்போ ஆண்டவர் நியமிச்சிருக்கிற அறுவடை காலம் நஷ்டத்துக்கு எதுவாக ஒரு நாளுமே வராது, தோல்விக்கு எதுவாக வரவே வராது. ஐயோ, இவ்வளோ தூரம் நான் முதலீடு பண்ணினேன் விவசாய தொழிலில், ஆனால் அதுக்குண்டான விளைச்சலை அறுவடையை நான் பார்க்க முடியலே என்று மனுஷனுடைய கணக்கு இருக்கும். ஒவ்வொரு விவசாயிக்கும் ஒரு கணக்கு இருக்கும். அதில் தோல்வியும் இருக்கும், வெற்றியும் இருக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்னன்னா, யூதாவே உனக்கு ஒரு அறுவடை காலம், அந்த காலத்தை அவரே நியமிச்சிருக்கிறார். அப்படிங்கிற போது அவர் நியமித்த அந்த காலத்துல ஒரு நாளும் உங்களுக்கு நஷ்டம் வராது. இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு நல்ல தூது என்னன்னா, இதுவரைக்கும் நீ முழங்கால் படிட்டு ஜெபித்த, இதுவரைக்கும் தேவ சமூகத்தில் நீ காத்திருந்த, விசுவாசமான வார்த்தைகளை சொல்லிட்டு இருந்த, எனக்காக நீ எத்தனையோ காரியங்களை எல்லாம் செஞ்சிருக்கிற, அதனுடைய அன்பின் பிரயாசத்தை எல்லாம் நான் மறந்து விடுவதற்கு நான் அநீதியுள்ள தெய்வம் அல்ல. அப்போ இன்றைக்கு என்ன காலம்? எனக்கு உனக்கு அறுவடை காலம், நிறைவான ஆசீர்வாதத்தை நான் உனக்கு ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறேன். அதிவிரைவில் நான் உனக்காக உண்டு பண்ணி வச்சிருக்கிற அந்த நிறைவான ஆசீர்வாதத்தை நீ அனுபவிக்கிற ஒரு காலம்தான் இந்த காலம். ஆகவே ஏந்தி நின்ற காலம் அல்ல, அனுபவிக்கிற காலம். நீ மற்றவங்களுக்கு அளந்து அளந்து கொடுக்கிற ஒரு காலம்தான் இந்த காலம். எல்லா விதத்திலுமே ஆகவே உங்களுக்கும் எனக்கும் ஒரு நல்ல செய்தி, நமக்காக கர்த்தர் ஒரு அறுப்பு காலத்தை வைத்திருக்கிறாரே, அதை நினைத்து நன்றி சொல்லலாம். சீக்கிரத்தில் அறுவடையை கண்டு நாம் மகிழ்ச்சி அடைய போகிறோம். மற்றவங்களுக்கும் நாம் கொடுக்க போகிறோம். அந்த அளவுக்கு ஒரு உயர் நிலை மேன்மையை நாம் அடைய போகிறோம். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, எங்களுக்கு நீர் அறுவடை காலத்தை கர்த்தாவே நீர் வைத்திருக்கிறீர், அதற்காக நன்றி அப்பா. நீர் வைத்த காலம் எங்களுக்கு அது சந்தோஷமான காலமாகத்தான் இருக்கும். ஆகவே அப்படிப்பட்ட இதுவரைக்கும் கண்ணீரோடு விதைத்ததுக்கெல்லாம் கம்பீரமான ஒரு அறுவடையை கர்த்தாவே நாங்கள் காணப்போகிறதை குறித்து நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய வாழ்விலும் ஆண்டவரே மிகுதியான ஆசீர்வாதங்களை பெற்று மகிழ்ச்சியோடு பிள்ளைகள் வாழ்வார்களாக. ஒவ்வொருவரை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். தடைப்பட்ட காரியங்கள் விலகட்டும், காரியங்கள் கைகூடி வரட்டும், நன்மை உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.